பரவாயில்லையே, வடை நல்லா எண்ணெய் குடிக்காம வந்திருக்கே. அந்த யூடியூப்ல சொன்ன மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்துல போல ஊற போட்டு எடுத்து சுட்டது ஒண்ணுதான், உடனே எண்ணெய் குடிக்காம நல்லா சாப்பிட்டாதான் இருக்கு. நான் கூட எங்க கல்லு கணங்கா இருக்குமோன்னு நினைச்சேன். ஒரு டம்ளர் காப்பியும் வடையும் சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கு. எம்மா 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 கொம்மி எங்க இருக்கா? என்ன வெளிய இருந்தே இலை விட்டுக்கிட்டு வராளுவே? ஏன் என்னத்துக்குலா வெளிய இருந்தே இலை விட்டுக்கிட்டு வாரியே? அம்மைக்கு என்ன வச்சிருக்கிய? ஆமா வச்சிருக்காவ. என்னது இது வடையா? நல்லா ஒத்தையில உட்கார்ந்து வடையை சுட்டு தின்னுகிட்டு இருக்கியே. ஆமாலா, நான் தானே ஒத்தையில உட்கார்ந்து நான் மட்டும் திங்கணும்னு தின்னுகிட்டு இருக்கேன். நல்லா பேசுவா. உங்களுக்கு பிள்ளைகள் காலேஜ்ல இருந்து வந்துருமே, வந்தா பிள்ளைகள் ஏதாவது ஆசையா சாப்பிட பாப்பாளுவலன்னு நான் காப்பியை போட்டு வச்சு வடை கிடலாம் சுட்டு வச்சேன்னா நான் ஒத்தையில இருந்து திங்கான்னு சொல்லியா பேரு. காப்பியெல்லாம் ஆத்தி வச்சிருக்கேன், சூடாதான் இருக்கு. ஒரு வடை எடுத்து தின்னு குடிங்க. ஏம்மா அதெல்லாம் திங்கும், முத எங்களுக்கு கேரளா சாரி எடுத்துதா.
ஆமாம்மா, எனக்கும் காலேஜில் கேரளா சாரி தான் கட்டிட்டு வர சொல்லியிருக்காவ.
என்னைக்குல? நாளைக்கா?
ஆமாம்மா, நாளைக்கு தான் ஓணம் செலிப்ரேஷன்.
ஆமாம்மா, காலேஜ்ல எல்லா பிள்ளைகளும் நாளைக்கு கேரளா சாரில தான் வரும். அதனால எங்களுக்கும் கேரளா சாரி வேணும், எடுத்துதா. எல்லாம் நாளைக்கு கேட்டதுக்கு இப்ப வந்து கேட்டா எப்படி எடுத்து தர முடியும்? அதெல்லாம் தெரியாதும்மா, நீ எனக்கு வாங்கிதா. சட்டை வேணா வீட்ல இருக்க ஏதாவது ஒரு சட்டை கேரளா சாரிக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நாங்க போட்டுக்கிட்டோம். இப்போ எங்களுக்கு கேரளா சாரி வேணும். ஏலா பிடிச்சபடியில பிள்ளை பெத்து தானே என்ன நீ பெத்து தர முடியுங்க? இப்போ ஒண்ணு நாங்க உன்கிட்ட பிள்ளை பெத்து தரத கேட்கல, சேலை தான் எடுத்து தர சொன்னோம். பஸ்ஸை பிடிச்சு நேரா போனா கடையில போய் கேரளா சாரி வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். இதுக்கு எதுக்கு பிள்ளைய நீ வைக்கணும்? உங்களுக்கு வீட்டோட கொஞ்சம் கூட கஷ்ட நஷ்டம் தெரிய மாட்டேங்குது, அதனாலதான் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே.
எம்மா எம்மா, எனக்கு புது சாரிலாம் வேண்டாம்மா, யார்கிட்டயாவது கேட்டாவது வாங்கிதாம்மா கேரளா சாரி.
யார்கிட்ட போய் கேட்பேன்? சரசுட்ட என்ன இருக்கான்னு கேட்டு பார்க்கட்டுமா? சரசு சித்திட்டெல்லாம் இருக்கதா பூமாரிக்கு கொடுத்துருவாவ. அவ வீட்டுல ஒண்ணே ஒண்ணுதான் இருக்குன்னு சொன்னா பூமாரி, அதனால பூமாரி எல்லாம் உடுத்துட்டு வந்துருவா. எனக்கு தான் இப்ப சாரி இல்ல, ஒழுங்கு மரியாதை வாங்கி தந்துரு பத்துக்க. நான் இப்ப துணி மாத்திட்டு வாரேன், வந்த அப்புறம் வா, நம்ம 4 மணி பஸ் போயிருக்குமே இப்போ. சரி 5 மணி பஸ் ஒன்று வரும்ல, அதுல போயிட்டு வாங்கிட்டு வருவோம். நான் போய் துணி மாத்திட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாரேன். எவ்வளவு திமிருத்தனாவட்ட இது பேசிட்டு போகுது வராங்க அழுவே.
அம்மா, நீ பெரிய பொண்ணத்தை இல்ல உமா அக்காட்ட யார்ட்டையாவது இருக்கான்னு கேட்டு பாருமா, இருந்தா எனக்கு அந்த சேலையை மட்டும் வாங்கிதா.
சரி போ, போய் கை கால் மூஞ்ச கழுவிட்டு வா, நான் உள்ளட்ட போன போட்டு கேட்டு பாக்கேன்.
ஆ சரிம்மா.
இந்த சின்ன கழுத மேல வேற கோவப்படியும் கோவப்படியும்னா வேற அது மதிச்சு பேசினாதானே நம்மளும் உதட்ட ஒழுங்கா நடந்துக்கிட முடியும். பெரியவ என்ன அழகா சொல்லிட்டு போறா, சேலை இல்லைன்னா யார்ட்டையாவது வாங்கிதாம நான் அதை கட்டிக்கிடியேன்னு. அந்த ஒரு பொறுமை அவளுக்கு இல்லையே. வேற அந்த குமரிய சத்தம் போடாம நான் என்ன பண்ணேன்? அம்மா பீரோல தானே வச்சிருந்தா, எங்க காணோம்? என்ன பூமாரி தேடிக்கிட்டு இருக்க பீரோல?
இந்தா காப்பி. காப்பில முறுக்கு போட்டா உனக்கு பிடிக்கும்ல? இந்த அதான் முறுக்கு போட்டு ஸ்பூன் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த அப்படி குடி. ஆ சரிம்மா. ஏம்மா, பீரோக்குள்ள கேரளா சாரி இருந்துல, அது எங்க? அது அங்க பீரோக்குள்ள தான் இருக்கும், வேற எங்க போவோம்? நான் அதை அங்க தேடி பார்த்துட்டேம்மா, காணோம். அங்க தானே இருந்துச்சு. நான் நல்லா அழகா துவைச்சு எடுத்து மடிச்சு வச்சிருந்தேனே, அதை நான் இப்ப ரொம்ப நாளா உடுக்கே இல்லையே. பீரோக்குள்ள தான் இருக்கும். நல்லா பாத்தியா? நல்லா பார்த்துட்டேன், காணோம். அதான் நீ எங்க வச்சே தெரியலன்னு தான் உன்கிட்ட கேட்கணும்னு பார்த்தேன். கொஞ்சம் தேடிதாம்மா. சரி தேடி தரேன். அம்மா இப்ப எதுக்கு உனக்கு அந்த சேலை? அதை என்னத்துக்கு தேடிட்டேட்டாக்கா? எம்மா நாளைக்கு காலேஜ்ல ஓணம் செலிப்ரேஷன்மா, எல்லாரையும் அந்த சேலை தான் கட்டிட்டு வர சொல்லியிருக்காவ. அதான் உன்கிட்ட இருந்துச்சுல, அதான் அதை போட்டுக்கிடலான்னு பார்த்தேன். கொஞ்சம் எனக்கு பிளவுஸ் மட்டும் உன் சைஸுக்காவது பிடிச்சு தருவியாம்மா? உன் பிளவுஸ் உன்கிட்ட தான் வேற தாவணிக்கு போடுற பிளவுஸ் இருக்கும்ல, அதை போடலாமே. அந்த சாரிக்கு தான் பச்சை சோப்பு எதுனாலும் எடுப்பா தானே இருக்கும், போட்டுக்கிடலாம் எதுனாலும் பார்த்து. அதனால இப்போ என் சட்டையெல்லாம் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, உன் சட்டையில ஏதாவது ஒன்று சேருமான்னு பார்த்து போட்டுக்கிடலாம். சரிம்மா, அப்ப கொஞ்சம் தேடி எடுத்து தாயா. சரி நீ தூரம் அவ்வளோ நான் பார்த்து தேடி எடுத்து தரேன். பீரோக்குள்ள ஒரு துணி எடுக்கன்னு அவ்வளோ துணி இப்படி களைச்சி போட்டா வேற என்ன நீ பீரோவா எடுக்க தோணும்? ஏம்மா நான் இல்லம்மா, சதீஷ் தாம்மா இந்த மாதிரி ஏதாவது தேடுறேன்னு களைச்சி போட்டுறீங்க. அவனுக்கு பொம்பளைவ துணி வைக்கிற இடத்துல அவனுக்கு இங்க என்ன வேலை? அவனுக்கு நாளைக்கு வேட்டி சட்டை போடணுமா, அவனோட வேட்டி சட்டை என்னமோ ஒன்று தேடனா. அப்புறம் மஞ்சள் கலர் சட்டை வேணும்னு சொல்லிட்டு மஞ்சள் கலர் சட்டை தேடிட்டு கிடந்தான். எல்லாம் எங்க வச்ச தெரியலன்னு கோச்சிக்கிட்டு வெளியே போனான். மஞ்சள் சட்டையை தேடினானா? அது அங்க கபோர்டுல தானே இருந்துச்சு. அவன் கபோர்டுல. அது எதுக்கு இங்க வந்து தேடியா? அவன் துணியெல்லாம் அங்கதான் மடிச்சு வச்சிருக்கேன். தெரியலம்மா, அவன் இங்க வந்து தான் என்னமோ தேடிட்டு கிண்டிட்டு போனான். அவனை அந்த பீரோவை தொடப்படாதுன்னு இருக்கேன்னு இதை எதுக்கு அவன் இங்க வந்து தேடியான்? இந்தா இருக்கு பேரு கேரளா சேரி. ஆ அதான் அதான், எடுமா எடுமா, அதை தான் இவ்வளவு நேரம் தேடினேன் நான். இது உங்க அப்பா முத முத எனக்கு இது உனக்கு அழகா இருக்கும் உன் கலருக்கு இந்த இதை விடுன்னு சொல்லிட்டு எடுத்து தந்தாரு. ஒரு 2 தடவை 3 தடவை போலதான் கட்டியிருப்பேன். வேற இதை அப்படியே தான் வச்சிருக்கேன். புத்தம் புதுசா பீரோக்குள்ளே இருந்து தூங்குது. சும்மாவே இருந்தே அது இட்டு போகும் போல இருக்கு. சரி நீயாவது அப்ப காலேஜுக்கு கட்டிட்டு போ. ஆ சரிம்மா. சரி இந்த அப்படி நான் வெளியே தெருவை பெருக்க போறேன். பாத்து காப்பி கீப்பி கரை எதுவும் கொட்டி விடாத, வேற அது வெள்ளை துணி ஒண்ணுக்காவாம போயிரும். ஆ சரிம்மா சரிம்மா, நான் பத்திரமா பாத்துக்கிட்டுறேன். எப்படியோ நமக்கு கேரளா சரி கிடைச்சிருச்சு. இந்த சோனி என்ன பண்ண போறான்னு தெரியலையே, அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணுமே என்ன பண்றா எதுன்னு. சரி முத காப்பியை குடிப்போம். காப்பிக்குள்ள முறுக்கப்பட்டு குடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க வாங்க, உங்களுக்கு நாங்க வேலை வாங்கி தரோம். அதான் பெரிய பொண்ணை பத்தி என்ன நினைச்சிய? இந்த தலைவருக்கு தங்கச்சி.
சரி சரி எல்லாம் உமா கொஞ்சம் அடக்கி வாசி. எங்கள் மைனி எதாக இருந்தாலும் ஓகே பண்ணாதான் உண்டு. அதனால எதுவும் ஓவர் பில்டப் பண்ணாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. எங்கள் மைனியை கூப்பிட்டுக்கிடுறேன்.
ஆ சரி சரி, கண்டினியூ கண்டினியூ.
மைனியா மைனியா,
என்ன பெரிய பொண்ணு, அவன் கொல்ல பிரபத்து பக்கமா கூட்டு வந்துட்டு உள்ள போகாம இங்க நின்னு உங்க மைனியை கூட்டுக்கிட்டு இருக்க. உள்ள ஸ்டேட்டா பேர வேண்டியதுதானே.
நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வந்திருந்தோன்னா நம்ம பாட்டுக்கு மெயின் கேட்டு வழியாகவே போயிருக்கலாம். திருட்டு பயலுவல கூப்பிட்டுட்டு வாரோம், வேலை கேட்டு வேற வந்திருக்கோம். அதான் கொல்லப்புறத்து வழியாக கூப்பிட்டு வந்திருக்கேன். மைனி இந்த பக்கம் தான் பாத்திரம் கித்திரம் கழுவிட்டு துணி கிணி ஏதாவது நீ பண்ணிக்கிட்டு இங்கே தான் கடக்கம், பின்னாடி பக்கம் தான் கடக்கம் இவ்வளோ நேரத்துக்கு. அதனால தான் நான் உன்னைய பின்னாடி பக்கமாக கூப்பிட்டு வந்தேன், இந்த பயல் வழியும் கூப்பிட்டுக்கிட்டு.
அது சரி அது சரி, இருந்தாலும் நீயே இவங்கள பார்த்து திருட்டு பையன்னு சொன்னா எப்படி? அவனதான் நம்மளுக்கு இன்னைக்கு உதவி பண்ணியிருக்கானுவே. மீனெல்லாம் சுட்டு தின்னுட்டு நல்லா ஜாலியாக ஆத்துக்குள்ள கடந்துட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாண்டாமா நீ?
சரி சரி, புரியுது புரியுது.
இளைய சங்கரு, சமூகம் பெரிய இடமா தான் இருந்திருக்கு. நம்ம இந்த வீட்டுக்குள்ள சாதாரணமாலாம் வர முடியாது. எப்படியோ இவங்க மூலமா நம்ம வேலைக்கு சேர்ந்து எதையாவது ஆட்டையை போட்டுட்டு எஸ்கேப் ஆயிரணும். அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க என்ன?
ஆ சரி பாஸ் சரி பாஸ், எப்படி நடந்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
சரி சரி, கொஞ்சம் எல்லாத்தையும் அடக்கி வாசினா.
எல்லாம் என்ன இந்த நேரத்துல வந்திருக்கியா? அதுவும் கொல்லப்புறத்து பக்கமா எல்லாம் ஒரு உதவி கேட்டு தான் வந்திருக்கோம்.
ஆமாம் மைனி, நமக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வேணுமா? அதான் உங்கள் தோட்டத்துலேயோ வீட்லேயோ மாடு மேய்க்கோ எதுக்காவது வேலைக்கு ஆள் வேணும்னா அந்த ரெண்டு பேரையும் எடுத்துக்கிடுவீங்களான்னு கேட்கறதுக்கு வந்தோம்.
யார் அந்த ரெண்டு பேரும் எங்க இருந்து வந்திருக்கானுவே? ஆ நாங்க தான் இதுக்கு முன்னாடி ஜெயில இருந்தோம், ஜெயில இருந்து வந்திருக்கோம். என்னது ஜெயில இருந்து வந்திருக்கீங்களா?
ஏய், உன்னை யாருடா அதெல்லாம் சொல்ல சொன்னது? கொஞ்சம் உன்னை அடக்கி தானே வாசிக்க சொன்னேன்.
பாஸ், நம்ம உண்மையா இருந்தா தான் பாஸ் நம்மள நம்புவாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
நல்லா சொன்ன போ.
பெரிய பொண்ணு, என்னது இது?
மைனி மைனி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. இதுக்கு முன்னாடி திருட்டு பயலுள்ளா தான் இருந்தானுவே, பிடிச்சி நம்மளாம் கூட ஜெயிலில் போட்டோம்ல. அதான் நம்ம லட்சுமி அக்கா வீட்டில் ஸ்கூட்டி எல்லாம் ஆட்டையை போட்டு போனானுல, அந்த திருட்டு பயலுவ தான்.
திருட்டு வயலுக்கா சிபாரிசு பண்ணிக்கிட்டு கூட்டுக்கிட்டு வந்திருக்க நீ. அவன் வேலைக்கு வீடு தேடி கூட்டிட்டு வந்திருக்க ஆளை பாருங்களா. இந்த திருட்டு பயலுவ சகவாசம் உனக்கு இருக்கல? ஐயே எக்க, முன்னாடி தான் திருடுனாலும் இப்ப திரும்பிட்டானுவேன். வயிற்று குழப்புக்கே கஷ்டப்படியானுவேன். அதனாலதான் எக்கா ஒரு வேலைக்குள்ள இருந்தா பார்த்து தாங்கக்கா, நாங்க வேலை பார்த்து ஒழுங்கா வயிற்று இதை பார்த்துக்கிட்டியோன்னு நானுவேன். மூணு வேளை எங்களுக்கு சோறு போட்டா போதானே. அதனாலதான் அவங்ககிட்ட கேட்கறதுக்கு வந்தோம். திருட்டு வயல்களுக்கெல்லாம் நான் வேலை கொடுக்க மாட்டேம்மா, அந்த அளவுக்கு பெரிய மனசுக்காரி கிடையாதுண்ணா. வேண்டாம் பெரிய பொண்ணு, நீ உன் வீட்டுக்கு வேணா வேலைக்கு கூப்பிட்டு போ. உன் வீட்டுக்கு தான் செடி கொடி மரம் நிறைய வச்சிருக்கியே, அதுக்கு தண்ணி பாய்க்க ஈக்கே இருக்க ஆள் வேணும்னா வேணா கூப்பிட்டு போ. எனக்கெல்லாம் வேலைக்கு ஆள் வேண்டாம், நானே பார்த்துக்கிடுவேன் என் வேலையை.
ஏ மைனி, எங்கள் வீட்டுக்கு கூட்டு போக முடியாது, எங்கள் மாமியார் அதெல்லாம் ஒத்துக்கிடாது. அதுக்கு எதுக்கு வேலையாள் வைக்கணும்னு சொல்லி சண்டைக்கு வரோம்.
ஆமாக்கா பாவம், ஒரு வேலை போட்டு கொடுங்க. வயிற்று பொழப்புக்காட்டி கஷ்டப்பட்டுட்டு இப்ப திருந்தி வாழ்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா எப்படி?
பரவாயில்லம்மா, எங்களுக்காண்டி நீங்க போட்டு ரொம்ப கெஞ்ச வேண்டாம். நாங்களே எங்க வயிற்று பொழப்புக்கு ஏதாவது வேலையை பாத்துக்கிட்டோம் வெளியே போய்.
அட இருங்க, இவிய வேலை தரலன்னா என்ன? நம்ம தலைவரை பார்த்து கேட்டு உங்களுக்கு எப்படியான வேலை வாங்கி தரோம், நீங்க கொஞ்சம் இருங்க. ஆமா ஆமா, தலைவர் வேலைக்கு வைப்பாரு, நல்லா வைப்பாருல்ல, ஏன்ட்ட கேட்காம அவரு வச்சுதான் பாக்கட்டுமே. பத்திராளியக்கோ, இந்த அளவுக்குலாம் கல்லஞ்சக்காரா இருக்கப்படாது. திருந்தி ஒரு ஆளு திருந்தி வாழணும்னு நினைக்கும் போது வாய்ப்பு கொடுக்காம இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தெரியுமா? நீங்களே இப்படி திருந்தி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலன்னா வேற எப்படி மறுபடியும் அவங்க திருந்தி வாழுவாங்க? அவங்க மறுபடியும் வயிற்று பொழப்புக்காண்டி திருட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ஆமாம் மைனி, இப்போ நம்ம வேலை கொடுக்கலன்னு வைங்க, மறுபடியும் யார்கிட்டயாவது எதையாவது திருடி தான் பொழைக்கணும்னு பார்ப்பாங்க.
அதால ஒரு திருடிக்கு தானே இன்னொரு திருடனை பத்தி தெரியும். அதனால திருடி திருடனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. என்ன பெரிய பொண்ணு இது, உங்க மைனி எந்த கோல போட்டாலும் அடிக்குது. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? நம்ம வேற இவங்கள ஓவர் பில்டப் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டோம். இப்ப வேலை இல்லை போங்கலன்னு சொன்னா அவங்க நம்மளே காரி சுத்திட்டு போகணுவேன். இதை என்னதான் பண்றது?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியலலா. நான் தோட்டத்துலையாவது ஏதாவது ஆடுகிடு மாடுகிடு மேய்க்க மாதிரி ஏதாவது ஒரு வேலை கொடுக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் ஒரு வேலையும் கொடுக்காது போல இருக்கே.
என்ன ஆடு மாடு மேய்க்கிறது, சாணி எலிய வேலையாவது கொடுங்கன்னு கேட்டு பார்ப்போமா?
ஆமாம், ஒரு வேளை அப்படி சொன்னால் ஏதாவது வாய்ப்பு கொடுக்கான்னு பார்ப்போம். இரு கேட்டு பார்க்கேன். மைனிய, ஆடு கீடு மாடு கீடு மேய்க்க வேலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேலையும் செய்வாங்க. அந்த வேலையாவது கொடுங்களாம். சாணி கிணி அள்ளி போடிய வேலை அந்த மாதிரி.
அதெல்லாம் நானே பார்த்துக்கிடுவேன். இந்த காலத்துல எனக்கு ஆடு மாடு மேய்க்க முடியாது. நான் பத்தி கொண்டு தோட்டத்துல விட்டுட்டு வரையும் சாயங்காலம் கூட்டிட்டு வந்தா எனக்கு போதும். அது பாட்டுக்கு நானே கூட்டிட்டு வந்துட்டு போவேன். இதுக்கு எதுக்கு வேலைக்கு ஆள் போடணுங்க? இவனை எங்க தள்ளிட்டு போய் எந்த சந்தையில கொண்டு விற்கானுவான்னு யாரு கண்டா? இங்க பாருங்க, நீங்க வேலை தரலனாலும் பரவாயில்ல, சும்மா சும்மா எங்களை திருடன் திருடன் மறுபடியும் மறுபடியும் எங்களை குத்தி காட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்க மறுபடியும் திருடுற மாதிரி தான் ஆகும். திருந்தி வாழணும்னு நினைக்கிற எங்களுக்கு வாய்ப்பு தரலனாலும் பரவாயில்ல, இப்படி எங்களை மறுபடியும் மறுபடியும் குத்தி காட்டாதீங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பாஸ் வாங்க பாஸ், நம்ம போலாம். இதுக்கு மேல இந்த பொம்பளை கிட்ட நம்ம வேலை கேட்டு நின்னா நமக்கு தான் அசிங்கம். பரவாயில்லையே, இவ்வளவு ரோசமா பேசுறானே, ஒருவேளை திருந்திருப்பானுவல்ல. அப்ப நம்மளும் ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாமோ?
டேய் அவசரப்படாதடா, கொஞ்சம் அடக்கி வாசின்னு உன்னைய சொன்னா நீ இன்னைக்கு தான் பார்த்து ரொம்ப எகிர்ற.
என்ன உமா, இவனுள்ளே இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டானுவேன்.
வேற எவ்வளவு நேரம் தான் அவனும் பொறுப்பானுவேன், எனக்கே கோவம் வருது. பாஸ் சும்மா இருக்கு பாஸ், வாங்க போவோம்.
சரி வா, நமக்கு வாச்சது அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய வீட்டுக்குள்ள போக கூட வாய்ப்பு கிடைக்காது போல இருக்கு நமக்கு. என்ன பண்றது?
சரி சரி, ஏப்பா நில்லுங்க. என்ன மறுபடியும் திருடன் திருடன் ஏதாவது சொல்லி குத்தி காட்டுறதுக்கா? சேச்சே அப்படி இல்லப்பா, எல்லாம் ஒரு பயம்தான்ப்பா. உங்க ரெண்டு பேருக்கும் வேலை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எந்த வேலையா இருந்தாலும் பாப்பீங்களா? பத்திராளியக்கா, நீங்களா இது பேசியது? எந்த வேலையா இருந்தாலும் சூப்பரா பாப்பேன் மேடம். போட்டு போட்டு மேடம்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை கிடைச்சதான் பத்தியில உங்களை மேடம்னு கூப்பிடலாம் ஆள் கிடைச்சிருக்கு. இங்க பாருல, நீ மேடம்லாம் கூட வேண்டாம், அக்கான்னு கூப்பிடு போதும். கரெக்டா அங்க பாரு, மாட்டை குளிப்பாட்டினா மாட்டை கொண்டு போய் பத்தி தோட்டத்துல விட்டுட்டு மேய விட்டுட்டு கூட்டிட்டு வரணும். அப்புறம் சாணி கீனிலாம் அள்ளணும். இந்த மாதிரி வேலை தான் தருவேன்.
என் கண் பார்வையில தான் இருக்கணும் அம்மா.
ஆ சரிக்கா சரிக்கா, நாங்க பாத்துக்கிறோம் எல்லா வேலையும்.
தங்கதுக்கெல்லாம் இங்க இடம் தர முடியேன் பாத்துக்க. அது நீங்க தான் வெளியே ஏற்பாடு பண்ணிக்கிடணும். இங்க தங்கதுக்கெல்லாம் நான் விட முடியேன். காலையில விடியாலமே வந்துடணும். வந்து வேலையை பார்த்துட்டு மாட்டை பத்திட்டு போயிட்டு சாயங்காலம் கொண்டு போய் மாடு கீடு ஆடு கீடெல்லாம் அடைச்சிட்டு நீங்க கிளம்பிட்டே இருக்கலாம். 3 வேளை சோறு வேணா கிடைக்கும். சம்பளம் இப்போதைக்கு மாசத்துக்கு ஆளுக்கு 3000 3000 தாரேன். அதுக்கு மேலலாம் எதிர்பார்க்காதீங்க, நம்மகிட்ட கிடைக்காது. இதுக்கு சரின்னு சொன்னா இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க. அட இது போதுமே வீடுகளுக்கு. தங்க இடம் தானே, தங்க ஆத்துக்குள்ள ஏதாவது குடிசை போட்டு சமாளிச்சுக்கிடுவாங்க. அப்படிதானே பிரதர்?
ஆமாமா ஆமாமா, அது போதும்.
சரி, அப்படின்னா நாளையில இருந்து வேலைக்கு வந்துருங்க. என்ன இங்க இதுதான் மாட்டுக்கொட்டாயி, பின்னாடி பக்கம் தான் யூஸ் பண்ணணும். பின்னாடியோடி வந்துட்டு பின்னாடியோடியே கிளம்பிடணும்.
ஆ சரிங்க மேடம்.
ஓகே பிரதர், நாளையில இருந்து டியூட்டில ஜாயின் பண்ணிக்கிடுங்க. All the best.
Okay sister, okay sister, thank you. Madam sister உங்களுக்கு thanks.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிம்மா, நாங்க வாரோம்.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஆமா, உங்க ரெண்டு பேரும் பேர சொல்லலையே நீங்க.
என் பேரு ஆதி குலசேகரன், இவன் பேரு சங்கரு.
இது எதிர்நீச்சல்ல வர பேராச்சே, உன் பேரு அதானே?
அதெல்லாம் தெரியாதுமா எனக்கு. என் பேரு ஆதி குணசேகரன்.
ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், பயங்கரமான பேர் தான்.
சரி சிஸ்டர், வாரோம்.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சம்பளம் வாங்கினாதான் ட்ரீட் வைக்கணும், மறந்துடாதீங்க. எங்களுக்கு வச்சிடணும் ட்ரீட் கன்ஃபார்ம்.
ஆ வச்சிருவோம், குவாட்டரும் கோழி பிரியாணியும்.
யார் இது நமக்கு போன் அடிக்கிறது? லட்சு போன் பண்ணுதா என்னன்னு தெரியலையே.
என்னன்னு கேளு என்னன்னு கேளு.
ஆ சொல்லுங்க லட்சு. ஆமா ஆமா, பெரிய பொண்ணுங்க தான் இருக்கா. அப்படியா, வீட்டுக்கா கூட்டிட்டு வரணும்? ஆ ஆ ஆ ஆ சரி, அப்ப வந்துடுறோம் வந்துடுறோம்.
என்னலா என்னாச்சு?
ஆ ஆ இன்னும் 2 நிமிஷத்துல அங்க இருப்போம். ஆ சரி வைக்கே. ஆ
என்னலா உமா, என்ன சொல்லிச்சு லட்சு?
என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் முத வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுது. ஏதோ உதவி வேணுமா. ஊருக்குள்ள உதவி பண்றதுக்குன்னு தான் ரெண்டு பேரும் பிறந்திருக்கிய போல இருக்க, பரவாயில்லையே. வீட்டுக்கு தான் ரெண்டும் ஒரு பிரயோஜனம் கிடையாது போல இருக்கு, ஊருக்காவது பிரயோஜனமா இருக்கியல. போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
சரி வரட்டுமா மைனி?
போலாம் போலாம், போய் புள்ள குட்டிய போய் படிக்க வைக்க வழிய பாருங்க, போங்க. வா பெரிய பொண்ணு போவோம். ஏலங்க பாருங்க, பெரிய பொண்ணையும் உமாலையும் வர சொல்லியிருக்கேன். அவ்வளவு வந்தால் ஒண்ணு அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா கேட்டு வாங்கி தரேன், உடுத்துட்டு போங்க காலேஜ் வேலுக்கு. இல்லைன்னா நாளைக்கு லீவை போட்டுட்டு வீட்டுல கடங்க. தோட்டத்துக்கு போவோம், அங்க வியாபமுத்து நிறைய கிடக்கு, பறக்க வேண்டிய இலை கிடக்கு. நேரா அங்க கூட்டிட்டு போறேன், போய் அதை பறக்கலாம். அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அம்மா. சும்மா கடைக்கு வா அங்க வா இங்க வான்னு என்னைய கூட்டிட்டு இருந்தீங்கன்னா நான் எங்கேயும் வர முடியேன் அம்மா. நீங்கள் கேட்ட உடனே கேட்ட உடனே எல்லாம் உங்களுக்கு வாங்கிட்டு தந்துட்டு இருக்க அளவுக்கு ஒண்ணும் நம்ம கோடீஸ்வரங்க கிடையாது. என்ன? ஆமா, இல்லாட்டி நான் மட்டும் கேட்ட உடனே நீ வாங்கி தந்துருவ பாரு. ஆமா, உங்க வேலை வாயில சுண்ணாம்பு தேய்ச்சி பையில எல்லாம் கிடத்திருக்கேன், ஒண்ணும் வாங்கி தராம சும்மா இப்படி மினுக்கிக்கிட்டு இருக்காத பாத்துக்க. வாயில நல்லா சூடு வச்சு விடுவேன், சூடு என்ன நல்லா கொதிக்க கொதிக்கதான் இருக்கு, ஊத்தி விட்டுருவேன் தால பாத்துக்க. ஆமா ஆமா, நான் என்ன சொன்னாலும் உனக்கு கோபம் தான் வரும். கொஞ்சமாவது வீட்டு கஷ்ட நஷ்டத்தை யோசிக்கியாளா நீ?
பிடிச்சபடியில வாங்கிதான் வாங்கிதான்னா நான் எங்க போறது சொல்லு? உங்க காலேஜ்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் சொல்லாண்டாவல, ஏதாவது ஒரு துணி இருக்கான்னு பார்த்து நாலு வட்டை கேட்டு எடுத்து சட்டை துணியை தச்சு வைக்கிறதுக்கு. திடீர்னு வந்து நின்னுக்கிட்டு நாளைக்கு போடணும்னா நான் எங்க போவேன்னு சொல்லு? என்கிட்ட கிடக்க சேலையில ஏதாவது ஒண்ணு கட்டிட்டு போனா கட்டிட்டு போ, உன்கிட்ட இருக்க சட்டை கிட்ட எதுவும் போட்டுக்கிட்டு. யாரு வேண்டாம்னா நான் அந்த கலர்ல துணியே எடுக்க மாட்டேன். வெள்ளை கலர் மாதிரி இருக்குன்னு நான் உடுக்கவே மாட்டேன். அதனால நான் எடுக்கல.
அம்மா எனக்கு பெரிய பொண்ணத்தை வச்சிருப்பாவன்னு தான் தோணுது.
வச்சிருந்தாலும் வச்சிருப்பாளா இருக்கும், தெரியல. இந்த போன பண்ணி வர சொல்லியிருக்கோம்ல, வரட்டும். வந்தால் வேணா ரெண்டு வடையும் கொடுத்து காப்பியை குடிங்களான்னு கொடுத்தனா குடிச்சிட்டு அப்படியே கேட்டனா எடுத்து தருவாளுவேன். அதான் போன்ல கேட்காம நேர்ல வாங்க நீ இருக்கேன்.
லட்சுமி அக்கா,
இவங்களுக்கு ஆயுசு 100 வந்துட்டாளுவ போல இருக்கே. அட அட, வடையா? வடை வாசம் மூக்க தொலைக்குதே. தெரு முனையிலே வாசம் வந்துருச்சு. எங்கே யாரோ வடை துடியாவன்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா லட்சு தான் வடை சுட்டுக்கிட்டு இருந்திருக்கு. கொண்டாங்க அந்த வடையை கொஞ்சம் எடுங்க பாப்போம், தின்னு பார்க்கட்டும். இந்தாங்களா, சும்மா தான் போட்டேன். சாயங்காலம் பிள்ளைகள் காலேஜ்ல இருந்து வந்ததை ஏதாவது திங்க பாப்பாளுவலான்னு சும்மா கொஞ்சம் போட்டு எடுத்தேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இந்தாங்க.
அப்படியா? சரி சரி.
ஆமா லட்சு, என்ன திடீர்னு போன பண்ணி ஆளு கூட்டமா இருந்துச்சு? வடை திங்கிறதுக்கா? இல்லடா, என் ஊர்ல ரெண்டு பேரும் கேரளா சரி வேணும், நாளைக்கு காலேஜுக்கு கட்டிட்டு போனான்ட்டு நிக்காளுவ துணியா துடிச்சுக்கிட்டு. அதான் உங்கள்ட்ட ஏதோ கேரளா சாரி இருக்குமான்னு கேட்கறதுக்கு தான் போன போட்டேன். அதான் சரி போன்ல கேட்டா நல்லா இருக்காதே, சரி வடை தான் சுட்டுக்கிட்டு இருக்கமா, சரி நீங்கள் எல்லாம் ஆசைப்படுவீங்களன்னு சொல்லிட்டு தான் சரி வாங்க ஏதா இருந்தாலும் வீட்டுல வந்து பேசிக்கிடலான்னு வர சொன்னேன்.
கேரளா சரியாக்கா? ஆமாம், என்கிட்ட ஒன்று இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாதிரி இருக்குமே, பரவாயில்லையா?
என்கிட்டயும் ஒண்ணு இருக்கு, நல்லா இருக்கும், மயில் படம் போட்ட மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அப்படியா? அப்ப ரெண்டு பேர்ட்டையும் இருக்குதா? அப்ப நல்லதா போச்சு. கொஞ்சம் நாளைக்கு ஒரு நாளுக்கு இரவல் குடுக்கலால ஆளுக்கு ரெண்டு பேரும் அந்த சேலைய பிள்ளைகள் காலேஜுக்கு கட்டிட்டு போனாதான் வந்ததும் துவைச்சு எடுத்து நல்லா கிளீனா அயன் பண்ணி எடுத்து தந்துருவேன்.
அட இதுல என்ன இருக்கு லட்சு? காலேஜுக்கு பிள்ளைகள் கட்டிட்டு போறதுக்கு தானே, நாங்களே வந்து கட்டி விட்டுட்டு போறோம், இதுல என்ன இருக்கு?
ஆமா, ஆனா சட்டை தான் எனக்கு அப்பவே சரிப்பட்டு வரல. அது கொஞ்சம் அக்கை சைடு பிடிக்க வந்துக்கிடுங்க, அதனால சட்டை சரிப்பட்டு வராது. பிள்ளைகள்ட்ட வேற சட்டை இருந்தா அதை போட்டு போட்டுக்கிட சொல்லுங்க. ஆமா ஆமா, அதை நான் சொல்லிட்டேன். புடவை மட்டும் தான் கேட்டு வாங்கி தருவேன், சட்டை நீங்கள் இருக்கதை போடுங்கன்னு. சரிங்க நழுவே.
உமாக்க அந்த மயில் படம் போட்ட இதை எனக்கு தந்துருங்க என்ன?
ஆ சரி சரி சரி. சரியான ஆளுதான் அந்த சந்தியா. நல்லதா இருக்கு அந்த சேலைன்னு சொன்ன உடனே அவ உடனே அவ வாங்கிட்டு கேட்டுட்டே போறான். பெரிய பொண்ணத்தை வேற கொஞ்சம் கலர் ஒரு மாதிரி இருக்கும்னு சொன்னாவல, நம்ம மட்டும் பழைய சேலையை கட்டின மாதிரி இருக்குமோ? சரி, நமக்கு மட்டும் ஏன்டா எல்லாம் இப்படி அமையுதோ தெரியல.
சரிக்கா, நினைக்கிறேன் ராத்திரியே போய் எடுத்து வச்சிடுறேன். காலையில கொண்டு வந்து தரட்டுமா இல்லை ராத்திரியே கொண்டு வந்துடட்டுமா?
முடிஞ்சா கொஞ்சம் ராத்திரியே கொண்டு வந்து கொடுத்துருங்களா. அவளை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாள்வனா காலையில அவ்வளவு பாட்டுக்கு கிளம்பி போயிருவாள்வல்ல.
அதுவும் சரிதான். அப்ப நான் வீட்டில் போய் தேடி எடுத்து கொண்டு வந்து தாரேங்கோ.
ஆமா, நான் அப்ப ராத்திரியே கொண்டு வந்து தந்துடுறேன். ஆ சரி சரி. இவளுக்கு ஆளுக்கு ஒண்ணு அப்ப இனிமே வாங்கி வச்சுக்கிடணும் என்ன? இந்த மாதிரி காலேஜ்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நேரத்துல உடுத்துக்கிடலான்னு. போன தடவை அவ கேட்டுட்டு இருந்தா, நீ போக வேண்டாம், ஒன்றும் இல்லைன்னா இருன்னு சொல்லிட்டு அந்த சரின்னு கடந்துக்கிட்டா. இந்த தடவை கம்பல்சரி எல்லாரும் போடணும் கவலாம். அதனால ஆசைப்படி அல்வா சேலை உடுக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாக்கா, காலேஜுக்கு போன அப்புறம் அப்படிதான். காலேஜில் எல்லா பிள்ளைகளும் உடுக்கும்போது எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசை இருக்கும்ல.
ஆமா, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ண பத்துக்கிடுங்க. சரி சாப்பிடுங்க, நான் அந்த காப்பி சூடு பண்ணி ஊத்தி தாரேன். காப்பி வேற இருக்கா? சரி சரி, அப்ப காப்பி சூடு பண்ணி கொண்டாங்க. தாரேன் இது.